வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ஒரு நெட்வொர்க்கிங் கம்பெனி ஆரம்பிக்க போகிறீங்களா? உங்களுக்கு அஞ்சு மிக முக்கியமான மார்க்கெட்டிங் டிப்ஸ் தான் இன்னைக்கு சொல்லித்தரேன். நீங்கள் ஒரு நெட்வொர்க்கிங் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா இந்த அஞ்சு டிப்ஸ் நிச்சயமாக யூஸ் ஆகும். முதலாவது டிப்ஸ், சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட்டில் ரெகுலராக ஏதாவது போஸ்ட் போட்டுட்ருங்க. நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸ் கிடையாது, அது ஒரு சொல்யூஷன். நிறைய பேருக்கு பார்ட் டைம் இன்கம் வரணும், சிலவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் மேலே விருப்பம் இருக்கும். ஸோ அதுக்கு சொல்யூஷன் ப்ரொவைடராக இருங்க, வெறும் செல்லிங் ஏஜெண்டாக இருக்காதீங்க. MLM அப்படின்னு சொன்னாலே வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் அது ஸ்ப்ரெட் ஆகும். உங்களோட கஸ்டமர்கிட்ட நீங்கள் ஒரு ரிலேஷன் மாதிரி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அண்ணன், தம்பி, மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் பிராண்டிங்கை பில்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு எம்ப்ளாயி இருக்க மாதிரி காட்டாமல், இது எனக்கு ஒரு ஜாப் அப்படின்னு காட்டாமல், இதுதான் என்னோட லைஃப், இதுதான் என்னோட தொழில் அப்படிங்கிற மாதிரி உங்களோட பிராண்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுங்க.